நீ என்ன நீங்க யார சொன்ன நாங்க களத்துல நிக்கற ஒரு நீ என்னடா எனக்கு விதி விடுவிக்கா நீ என்னடா நீங்க பேசு நீங்களே இப்படி பேசுன நான் தான் பேசுவேன் என்ன நீங்களே என்ன நீ சொல்றத நான் கேக்குறதுக்கு நிக்கிறேன்னு நினைக்கிறேன் நீ இப்ப களத்துல வேலை பாக்குறவங்களுக்கு மதிப்பு கிடையாது கடைசியில சுருட்டி ஒட்டி ஒட்டிட்டே இருக்கணும் நீ நீ வெட்ட வேணா போடா ஒட்ட வேணா போடா போடா நீ ஒட்ட வேணாம்பட போடா அப்படி எல்லாம் ஒண்ணு என்ன தெரியும் அச்சி நம்ம இது யாருமே வாய முடியிட்டு எனக்கு தெரியும்

வேட்பாளர் எல்லாம் பண்ணி தரேன் நாங்க களத்துல வேலை பாக்குறாலும் அப்புறம் தொகுதியில வேறு தொகுதியில நிற்கிற என்னென்ன பண்றதா தொகுதியில் பேசாதான் பேசாத நீ இப்ப என்ன